ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க நம்மளுடைய இந்த Astrojothidam சேனல்ல மாத பலன்கள், வருட பலன்கள் மற்றும் பாத்தீங்கன்னாக்க கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிற பொதுவா எல்லா பலன்களையுமே இந்த சேனல் மூலமா நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்க மே மாதம் எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் செய்யலாம், ஒவ்வொரு ராசியும் என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும், என்ன விதமான பலன்கள் இருக்குது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்கள்ல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம தொடர்ச்சியா பார்க்க இருக்கிறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த மே மாசத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த வகையில முதல் நிகழ்வாக பாத்தீங்கன்னா மே 12ஆம் தேதி பாத்தீங்கன்னாக்க சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற ஒரு விசேஷமான நாள் வருது. இது பாத்தீங்கன்னாக்க வைகை, அதாவது கள்ளழகர் வைகையில் எழுந்தருளல் அப்படிங்கிற ஒரு பிரமாதமான வழிபாடு நிகழ்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல 2 தடவை வரும் சனிக்கிழமைகள்ல. அது பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி, மே 10ஆம் தேதி ஒரு தடவையும், அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்க சனி மகா பிரதோஷம், அதாவது சிவ பெருமான் வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுக்கிறதுக்கும் அருளை பெறுறதுக்கும் ரொம்ப அற்புதமான நாளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 26 அப்படிங்கிறது அமாவாசை நாள், அதாவது பித்ருக்கள் வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாட்களாக இருக்கு. இதெல்லாம் தாண்டி மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்ப ஆரம்பிக்குது, எப்ப முடியுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா மே 4ஆம் தேதியிலிருந்து மே 28ஆம் தேதி வரையும் அக்னி நட்சத்திரம் இருக்குது. அப்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மிதுனம் ராசி, காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே குரு பகவான் மே 14ஆம் தேதி வந்து அமர்ந்துருவார். உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சூரியன், மூன்றுக்குடைய சூரியனோடு சேர்ந்து லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறார். இந்த மாதத்துல புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகுது. அடுத்து பார்த்தோம்னாக்க கேது, ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது 18ஆம் தேதி, மே 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும், உங்களுடைய ராசியில் இருந்து 3ஆம் இடத்துல கேதுவும், உங்களுடைய ராசியிலிருந்து 9ஆம் இடத்துல ராகுவும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்துல யாரு அப்படின்னா சனி பகவான். கர்மக்காரகன், தொழில்காரகன், தொழில் வளர்ச்சியை தரக்கூடியவன் சொல்லக்கூடிய சனி பகவானே அமர்ந்திருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறது மாதிரி சனி பகவானே உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல வந்து ரொம்ப அற்புதமா அமர்ந்திருக்கிறார். இதுல ஒரு மிக சிறப்புக்குரிய விஷயம் என்னன்னா, இந்த மாதம் புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கட்டின வீட்டை வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது ரொம்ப சிறப்பா இருக்கு. எதிர்பாராத வகையில அரசு வேலை கிடைக்கிறது. அரசு சார்ந்த ஆதாயங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கிறது. கமிஷன் தொழில்கள் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடக்கிறது. அப்பா வகையில இருந்து வந்த சொத்துக்கள் கிடைக்கிறது. இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்க ராசிக்கு வந்து அமர்றார். உங்க ராசியில வந்து குரு அமர்ந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுக்கே இப்பதான் ஒரு புது பவர் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடைக்குது. குலதெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூரணமா இருக்கு. குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்ப குருவும் குலதெய்வமும் தெய்வமும் குருவும் கூட இருந்துட்டாலே எதையும் சாதிக்கும். அற்புதமான ஒரு விஷயம். இப்ப கிரகங்களிலே நட்சத்திர அந்தஸ்து பெற்ற கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூன்றுக்குடையவர், 11ஆம் இடத்துல இருந்து முயற்சி அதிபதி, 11ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை லாபத்தை ஏற்படுத்துறாரு. அப்ப எல்லாமே லாபகரமாக முடியக்கூடிய மாதம் இந்த மாதம். எதை தொட்டாலும் லாபம் கிடைக்கும். வேலையா ப்ரொமோஷன், நல்ல முன்னேற்றம், கௌரவம், அந்தஸ்து, ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உயர்றது, பணத்திலையும் பதவியிலையும் உயர்வு கிடைக்கிறது. இந்த விஷயம் நடக்குதா? அடுத்து தொழில் செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல தாராளமாக இந்த மாசத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, தொழில் அமைப்புகளுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிங்க. நல்ல தொழில் வாய்ப்பு ரொம்ப அருமையா ஃபண்டாஸ்டிக்கா இருக்குது. தொழில் முதலீடுகள் செய்யலாம், சூப்பர். அடுத்து தொழில் சார்ந்த வருமானங்கள் 1, 2, 3 வருமானங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து மறைமுக வருமானங்கள்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா கமிஷன் தொழில்கள் எல்லாமே, என்ன மாதிரி கமிஷன் தொழில்கள், அரசு கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள், அடுத்து ஷேர் மார்க்கெட் இன்கம், அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பா வகையிலிருந்து வரக்கூடிய சொத்து வருமானங்கள், அடுத்து குழந்தைகள் வழியிலிருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, இடம் பூமியால கிடைக்கக்கூடிய சொத்து வருமானம், இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பேச்சாலே சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு உருவாயிருக்கு. அப்போ ரொம்ப அற்புதமாக இருக்கு. அப்போ கமிஷன் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான காலகட்டம். உங்க பேச்சு எடுபடும். நீங்க என்ன சொல்றீங்களோ அது ரொம்ப அற்புதமா ஆப்போசிட் சைடில் இருக்கவங்களுக்கு போய் சேரும். மிகப்பெரிய லெவலில் சக்சஸ் கிடைக்கும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ரொம்ப இலகுவா ஜெயிக்கலாம் இந்த மாசத்துல. அவ்வளவு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது மிதுனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிதுனத்தை பொறுத்த வகையில என்னன்னா அறிவாற்றல் நிறைய இருக்கு. அறிவியல் பூர்வமா பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. எதையும் சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதே போல அட்வான்ஸா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் இவ்வளவு காலம் நம்ம ஏன் ஜெயிக்க முடியல அப்படின்னா நமக்கு கிரக மாற்றங்களும் சூழ்நிலைகளும் சாதகமாக இல்லை. என்னென்ன மாதிரி சாதகமாக இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்து பல்வேறு விதமான சுப விரய செலவுகளை, தவிர்க்க முடியாத செலவுகளை கொடுத்துட்டார். அதனால நிறைய கடன் ஆகி போச்சு. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள், வேலை இழப்பு, உங்க அறிவுக்கு பொருந்தாத இடத்துல போய் வேலை பார்க்கறது, அந்த வேலை பிடிக்காம வர்றது, அல்லது மேலதிகாரியோட தொந்தரவால வேலையை விட்டு வர்றது, இப்படி விஷயங்கள் நடந்தது. அடுத்து குடும்ப பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த வகையில எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கல. குடும்பத்துல பல்வேறு விதமான குழப்பமான சூழ்நிலைகள், கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் இருந்து வந்துச்சு. பல பேருக்கு சொத்து பிரச்சனை, வழக்குகள் இதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் அது. எது எடுத்தாலுமே நடக்கலை அப்படிங்கிறது மாதிரி ஒரு விதமான புலம்பல், எதுவுமே சாதகமாக இல்லை. ஆமா, எல்லா எதை தொட்டாலும் ஃபெயிலியர் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா? இவை அனைத்தும் அடியோடு மாறக்கூடிய மாதம் தான் இந்த மே மாதம். உங்களுக்கு அப்படியே புரட்டி போட்டது மாதிரி கிரக மாற்றங்கள் எல்லாமே, கிரகங்கள் அனைத்துமே ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மாறியாச்சு. அடுத்து குரு, அடுத்து யாரு? ராகு கேதுக்கள். இது இப்படி அற்புதமான கிரக மாற்றங்களால மிகப்பெரிய லெவல்ல தனலாபம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை உழைப்புகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய மாதம் தான் அந்த மாதம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலை தொழிலில் இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். திடீர்னு நடக்கும். அரசு வேலை அல்லது பிரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்கள் ஆதாயமாக முடியும். உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மிகப்பெரிய லெவலில் உதவி செய்வாங்க. மாமன் வர்க்கங்கள் உங்களுக்கு சாதகமாக செய்வாங்க. அம்மாவோட சொத்துக்கள் கிடைக்கும். அம்மா வழியில இருந்து வந்த சொத்துக்கள்லாம் கிடைக்கும். அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கு. மாமனார் மாமியார் வழியிலிருந்து மிகப்பெரிய உதவிகள் கிடைக்க போகுது. உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்க போகுது. பல்வேறு வகையில உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்காக பல்வேறு வகையில உங்களுக்கு உதவிகளும் நட்புகளும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. தனம், குடும்பம், செல்வாக்கு அப்படிங்கிறது உயரக்கூடிய மாதம் இந்த மாதம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, நீங்க என்ன விதமான லக்கணம் என்ன, நட்சத்திரம் என்ன, என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, இப்ப இருக்கக்கூடிய அந்த கோச்சார விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கா? ஆனா கோச்சார விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமா இருக்கு. மிதுன ராசிக்கு இந்த கோச்சார பலன்கள் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நீங்க பயன்படுத்தி கொள்ள முடியுமா அப்படிங்கிறத உங்க பிறப்பு ஜாதகம் தான் முடிவு பண்ணும். அப்ப பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனெடுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்ப உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம். அடுத்து மிருகசீட நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேகமான செயல்பாடு கொண்டது, வேகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா தன லாபம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வம் சேரும். இடம் சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்சஸ்ஃபுல்லாக முடியும். வேலை, வருமானம், தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர் யோகம், முகம் தெரியாத அன்பர்கள் உதவி செய்கிறது, புது புது தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறது, பயணங்கள் மூலமா லாபம் கிடைக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடக்க இருக்குது. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுல குறிப்பா இடம் விட்டு இடம் ஒரு தொழிலை ஒரு வேலையோ வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வெளியிடங்கள்லையோ செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. அற்புதம். மாற்று விஷயங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு. பல்வேறு விதமான உதவிகள் கிடைக்கும்.
அடுத்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய பண்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா தனலாபம், மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறது, திருமண யோகம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, பெருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே கைகூடுறது, புது தொழில் வாய்ப்புகள் அமைகிறது, வேலை வாய்ப்புகள் அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடக்க இருக்கு. இவை அனைத்தும் பொது பலனா கோச்சார நிலைகள்ல இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு சாதகமான இந்த சூழ்நிலைகளை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்.